Global உறவுகளை மறுபடியும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று பதினைந்தாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சகோதரர்களே, நேற்றும் இன்றும் இந்த உலகத்துல என்னவெல்லாம் நடந்திருக்குதுன்னு சொல்லி உங்களோட நேரத்தை மீதப்படுத்தும் வகையில மிக சுருக்கமாக பேசலாம்னு நினைக்கிறேன். இந்த வகையில் முதல்ல சவுதி அரேபியாவுக்கு செல்வோம். சவுதி அரேபியாவில் தற்போது உங்களுக்கு தெரியும் Donald Trump வருகை தந்திருக்கிறாரு. டொனால்ட் ட்ரம்புடைய பக்தர்கள் எல்லாம் தற்போது சவுதி அரேபியாவை சூழ்ந்து காணப்படுறாங்கன்னு சொல்லி சமூக வலைத்தளங்கள் எல்லாம் காணப்படுவது. ஏன் சிரியாவிலிருந்து கூட பக்தர் சிரியாவின் இடைக்கால ஜனாதிபதி Ahmed Sharaa al Julani mister Donald ட்ரம்பை சந்திப்பதற்காக ரியாதுக்கு போயிருக்கிறார். ஒரு தலை கிடைக்கப்பட்டால் பல கோடி பரிசா தருவோம் என்று சொன்ன அமெரிக்கா தற்போது அவரோடைய கை குலுக்கி அவரை ஒரு நாட்டுக்கு இடைக்கால ஜனாதிபதியாகவும் ஆக்கி உங்க நாட்டுக்கு நாங்கள் முழு உதவியும் செய்ய போறோம், அதாவது உங்க நாட்டில் உள்ள என்ன வளங்களை நாங்கள் எடுப்போம், உங்களுக்கு தேவையான பொருளாதார உதவிகளை நாங்கள் செய்வோம், உங்களுடைய பொருளாதார தடைகளை சர்வதேச ரீதியில நீக்குவோம் அப்படின்ட்டு இந்த சிரியாவின் இடைக்கால ஜனாதிபதியான ஜூலானி அகமது சாரா அல் ஜூலானிக்கு அமெரிக்கா ஜனாதிபதி ரியாதுல வச்சு நல்ல செய்தி சொல்லியிருக்கிறார். உடனே இதை கேள்விப்பட்ட சிரியா மக்கள் பட்டாசு கொளுத்தி சிரியாவுல கொண்டாட்டமாக ஈடுபடுறதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது. இதுல என்ன விசேஷமான விஷயம்னு சொன்னா, ரியாதுக்கு வந்த Donald Trump குறிப்பிடுகிறார், இந்த சிரியாவும் துருக்கியும் ஒரு சிறந்த நாடுன்னு சொல்லி பாராட்டுகிறார். அதுக்கு என்ன காரணம்னு சொன்னா, உங்களுக்கு தெரியும், சிரியாவுக்கு தொடர்ந்து அத்துமீறலை செய்து வருவது இஸ்ரேல். சிரியாவோட தலைநகர் டமஸ்கஸுக்கு அருகாமையில் உள்ள கிராமம் வரை இந்த இஸ்ரேலிய படை முன்னேறி உள்ளது. அது இல்லாம தற்போது இருக்கிற அகமது சாரா அல் ஜூலானி என்ற இடைக்கால ஜனாதிபதியுடைய மாளிகைக்கு அருகாமையில கூட இந்த இஸ்ரேல் விமான தாக்குதல் நடத்தினாங்க. அதுக்கு காரணம் கேட்டா, இஸ்ரேலுக்கு ஆதரவான சில மத கொள்கையினர் அங்க சிரியா மக்களால அநியாயம் செய்யப்படுறாங்க, ஆகவே அந்த சிரியா மக்களை நாங்க தீவிரவாதிகளா கருதி குண்டு வீசணும் அப்படின்னு சொல்லி பெஞ்சமின் நெத்தன்யாகு அறிவிச்சார். அது போல சிரியாவில் அங்காங்கே இருந்த ஆயுத கிடங்குகள், இராணுவ முகாம்கள் எல்லாம் இஸ்ரேலால அழிக்கப்பட்டது. ஏன் துருக்கி கூட சிரியாவுக்கு பெரிய ஒரு இராணுவ முகாம், அதாவது விமானப்படை தளம் ஒன்றை அமைக்கிறதுக்கு தயாரான போது உடனே இஸ்ரேல் விமானப்படை துருக்கி அமைக்கும் அந்த விமான தளத்தை சுக்கு நூறா மாத்திட்டு போயிட்டாங்க. இவை எதற்குமே இந்த துருக்கியும் இடைக்கால சிரிய பிரதமர் அகமது ஜூலானி இந்த இஸ்ரேல் மீது எந்த ஒரு மறுப்பு வார்த்தையோ அல்லது எந்த ஒரு கண்டனத்தையோ தெரிவிக்கல. அதுபோல இந்த சிரியாவோட ஆட்சி மாற்றத்துக்கு நாங்க தான் காரணம்னு சொன்ன துருக்கி கூட துருக்கியோட ஏர்பேஸ் கட்டுமானத்தை இஸ்ரேல் புகுந்து அழிக்கிறான், அதுக்கு எந்த ஒரு கண்டனத்தையோ எந்த ஒரு நடவடிக்கையும் செய்யல. இரண்டு பேரும் அமைதியா அவங்கவுங்க வே அவங்களோட அவங்களோட வேலையை பார்த்து கொண்டு போய்கொண்டே இருந்தாங்க. அந்த நேரத்தில் இந்த ஊடகங்கள் எல்லாம் நான் காண கிடைத்தது, இந்த துருக்கிய எர்டோகானும் அகமது சாரா அல் ஜூலானியும் ஒரு கோழை முஸ்லீம், கையாலாகாதவங்க அப்படின்னு சொல்லி சிரியாவில் உள்ள மக்களை சில முகத்தை மூடிக்கொண்டு பேட்டி கொடுத்ததை நாங்கள் எக்ஸ் தளத்தில் இன்னும் சில சமூக ஊடகங்களை காண கிடைத்தது. ஆனால் அது அவங்களோட காதுக்கு வாங்கி கொள்ளவே இல்லை. அவங்க அதை கைவிட்டுட்டு அவங்களோட வேலையை செய்து கொண்டு அவங்க இருக்கிறாங்க. அதாவது இன்னொரு வகையில் சொன்னால் அவங்க அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் சார்பாகவே இந்த சிரியா அரசாங்கம் நடத்தப்படுவதுங்கிறது இந்த சம்பவங்களிலிருந்து திட்ட தெளிவானது. இப்போ உங்களுக்கு மீட்டர்ல படும் இந்த அமெரிக்க ஜனாதிபதி ஏன் இந்த துருக்கிய எர்டோகானையும் இந்த சிரியாவுடைய இடைக்கால அகமது சாரா அல் ஜூலானியும் ஒரு சிறந்தவர் நல்லவர் என்று பாராட்டப்பட என்ன காரணம் என்று சொல்லி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதாவது இந்த உலக வல்லரசுக்கெல்லாம், அதாவது இந்த மேற்கு ஐரோப்பா, அமெரிக்கா போன்ற வல்லரசுகள்லாம் கோழை முஸ்லிம் தலைவர்களை தான் நேசிக்கிறாங்க, விரும்புகிறாங்க. அதனால தான் இவ்வளவு பெரிய பாராட்டு அவங்களுக்கு கிடைச்சிது. அடுத்த ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த Donald Trump மத்திய கிழக்கு நாடுகளுக்கு வாரத்துக்கு முன்னுக்க ஒரு கருத்து ஒன்று வெளியிட்டிருந்தார். என்ன கருத்துன்னு சொன்னால், நான் மத்திய கிழக்குக்கு வந்து உலகத்துக்கு மிக முக்கியமான செய்தி ஒன்றை வெளியிட போறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இதை கேள்விப்பட்ட இந்த சில யூடியூபர்கள், சில ஊடகங்கள் எல்லாம் இந்த Donald Trump மத்திய கிழக்குக்கு வந்து பாலஸ்தீனத்துக்கு சுதந்திரம் வழங்கப் போகிறார், தனி நாடாக ஆக்கப் போகின்றார், gaza இனி ஒரு தனி நாடு, ஆகவே இந்த டொனால்ட் ட்ரம்புக்கு நிச்சயமாக நோபல் பரிசு கூட கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது அப்படின்னு சொல்லெல்லாம் பல பேர் பல மாதிரி பேசினாங்க. ஆனால் நம்மளோட முஸ்லீம் சமூகம் ஒரு ஏமாந்த சமூகம்பா. அந்த செய்தியை கேட்டு பரபரப்பா ஏதோ ஒரு ஆதங்கத்துல தான் பரபரப்பாவும் அப்பா நிம்மதி ஒன்று வரப்போகுது நம்ம சமூகத்துக்கு அப்படின்னு இருந்தாங்க. ஆனா Donald Trump வந்து என்ன சொன்னார் தெரியுமா? நான் சிரியாவுக்கு முழு சுதந்திரம் வழங்க போறேன், அதாவது பொருளாதார தடைகள் எல்லாம் நீக்க போறேன், இந்த சிரியாவில் இருக்கிற இந்த பலஸ்தீனிய ஹமாஸ் தீவிரவாதிகள் எல்லாம் உடனே வெளியேற்ற நடவடிக்கையை சிரியா மேற்கொள்ளணும் அப்படின்ட்டு இந்த Donald Trump சொல்ல, இது சார்பா சிரியாவில் உள்ள சில வர்த்தகர்கள், பணக்காரர்கள், சிரியா அரச தரப்பினர்லாம் என்ன சொன்னாங்க தெரியுமா? பாலஸ்தீனத்தை பற்றி சொன்னதை கவலைப்படலை. இந்த டொனால்ட் ட்ரம்புக்கு சிரியாவில் மிகப்பெரிய கோபுரம் ஒன்று அவருடைய பெயர்ல கட்டப்பட வேண்டும், அப்படி ஒரு வர்த்தகம் இந்த சிரியாவில் வரணும் அப்படின்னு சொல்லி அவரை பாராட்டுற மாதிரி கருத்துக்கள் எல்லாம் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த பாலஸ்தீனியர்களை தீவிரவாதிகள் சொன்னதும் அவங்கெல்லாம் சிரியாவை விட்டு விரட்டப்படணும்னு சொன்னதும் பற்றி இந்த அகமது சாரா அல் ஜூலானியுடைய அரசு எதுவுமே கதைக்கல. அவருக்கு கோபுரம் கட்டுற கதையை தான் கதைத்துட்டு போனாங்க. நாளைக்கு டொனால்ட் ட்ரம்புடைய சிலை நிச்சயமாக சிரியாவில் எழுப்பப்படும். அந்த அளவு இந்த அநீதிகளை கண்டு கொள்ளாமல் உலக ஆதாயத்தை மாத்திரம் விரும்பும் சமூகம் இன்று மத்திய கிழக்குல உருவாக்கப்பட்டிருக்கிறதுங்கிறது இந்த கோபுர கதையிலிருந்து உங்களுக்கு புரியும். இந்த டொனால்ட் ட்ரம்புடைய இம்முறை வருகை ஏதோ பெரும் மாற்றம் நிகழப்போகுதுன்னு நினைச்சால் ஒரே ஒரு விஷயம்தான் புலனாகிறது. எல்லா குரங்குகளுக்கும் ஒரே முகம்தான் என்பது புலனாகிறது. இது இப்படி இருக்க இஸ்ரேலிய பிரதமர் ஒரு விஷயத்தை வெளியிட்டிருக்கிறார். தனக்கு உலக நாடுகளுக்கு சுதந்திரமா பயணம் செய்ய மாட்டேங்குது, ஆகவே சர்வதேச நீதிமன்றம் தனக்கும் தன்னுடைய முன்னாள் பாதுகாப்பு அமைச்சரான யோன் கலனுக்கும் சர்வதேச நீதிமன்றத்தால் போடப்பட்டிருக்கின்ற பிடியாணை வாபஸ் பெற வேண்டும், நீக்கப்பட வேண்டும் என்று பெஞ்சமின் நெத்தனியாகு கேட்டிருக்கிறார். அந்த அளவு அவருடைய நிலைமை இருக்குது. இந்த ஆட்சி முடிந்த பிறகு சுதந்திரமா அவருக்கு உலகத்துல இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லாதொழிக்கப்பட்டு விட்டது என்று இவருடைய வார்த்தையிலிருந்து நமக்கு தெரிய வருவது. இது இல்லாம காசாவில் அதிகமான பொதுமக்கள் நேற்று இன்று கொல்லப்பட்டிருக்கிறாங்கிற செய்தி வருவது. அடுத்தது யமன் ஹூதிகள். Donald Trump சவுதி அரேபியால இருக்கக்குள்ளவே சவுதி அரேபியாவை கடந்து இஸ்ரேலுக்கு ஏவுகணை தாக்குதலை வெற்றிகரமாக செய்திருக்கிறாங்க என்ற செய்தியும் கிடைக்கப்பெறுவது. சுருக்கமாக நாம் இந்த சொன்னா, மத்திய கிழக்குக்கு இந்த Donald Trump வந்ததே அமெரிக்காவுடைய வியாபார நோக்கமாக. Donald Trump ஒரு வியாபாரி, வியாபாரத்தை மிக சரியாக செய்திருக்கிறார். குறிப்பாக சவுதி அரேபியாவுக்கு பல மில்லியன் டாலர் கணக்கான ஆயுதங்களை அவர் விற்பனை செய்திருக்கிறார். அவர் வந்ததுக்காக இந்த கத்தார்ல இருந்து அவர் வார ஏர்ஃபோர்ஸ் ஒன் விமானம், அதாவது உலகத்தில் மிக விலை கூடின விமானங்கள்ல ஒன்று ஏர்ஃபோர்ஸ் ஒன், அமெரிக்க ஜனாதிபதிகள் வார விமானம். இன்னொரு வகையில் சொன்னால் அது ஒரு வெள்ளை மாளிகை. அப்படிப்பட்ட ஒரு விமானம் போல ஒரு விமானத்தை இந்த கட்டார் அரசாங்கம் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு வழங்க போவதா செய்திகள் வருவது. ஆனால் நான் பேசிக்கொண்டிருக்கும் வரையும் இன்னும் வழங்கப்படவில்லை. ஆனால் சமூக ஊடகங்கள் எல்லாம் என்ன பேசுகிறார் தெரியுமா இதை பற்றி? காசாவுல ஒரு நேரம் தண்ணி குடிக்க கூட தண்ணீர் இல்லை, மனிதர்கள் எல்லாம் பசியில பட்டினியில உயிரிழந்து கொண்டிருக்கிறாங்க. இது பத்தாம அதுக்குள்ளுக்கே கொடூர தாக்குதல்களை இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கிறாங்க. ஆனா இது அனைத்துக்கும் காரணமான பின்புலமான இந்த அமெரிக்காக்கு இந்த அரபிய பக்தர்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள், பாராட்டி பூஜை நடத்துகிறார்கள் என்று சமூக வலைத்தளங்கள்ல ஒருவர் ஆத்திரத்தோடு பேசின ஒரு விஷயத்தை நான் வாசிச்சேன் சகோதரர்களே. சரி சகோதரர்களே, அடுத்த நல்ல செய்திகளோடு விரைவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். இது global நூலக யூடியூப் அலைவரிசை.